ஹாய்ங்க, எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். ம் காலையில் மணி எட்டாக போகுது. இன்னமும் கிளைமேட் இப்படி தான் இருக்குது. ஆ நான் அந்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணக்கூடியது ஒரு படம். ம் எப்படி சொல்லலாம், உங்களுடைய மொபைல் ஃபோனை நைட்டில் ஒரு பேய் எடுத்து யூஸ் பண்ணால் எப்படி இருக்கும்? அதுவும் விதவிதமாக ரீல்ஸ் பார்க்குறது, உங்களுடைய டிபியை மாற்றிட்டு அந்த பேய்க்கு பிடிச்ச டிபியை வைக்கிறது, ஆன்லைனில் ஆர்டர் போட்டு உங்கள் கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணுறது, இந்த மாதிரி சேட்டைகள்லாம் பண்ணால் உங்களுக்கு எப்படி இருக்கும்? அப்புறம் வேற என்ன சொல்லலாம், ஆ நீங்கள் கஷ்டப்படுற சமயத்தில் உங்களுக்கு தோள் கொடுத்து, நீங்கள் தன்னம்பிக்கை குறையிற சமயத்தில் உங்களுக்கு தைரியம் கொடுத்து, எல்லா வகையிலும் உங்கள் கூடவே ஒரு பேய் இருக்குது. அதை மற்றவங்க யாருமே பார்க்கறதுக்கு ப வாய்ப்பே கிடையாது. நீங்கள் அதை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேய் இருந்துச்சுன்னா உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கும்? இதுதாங்க இந்த படம் Sarvam Maya. திரும்பவும் நான் ஒரு மலையாள படத்தை பற்றி தான் பேசுகிறேன். மலையாள படத்தை தான் கொண்டாடுறேன். காரணம் அது அப்படிதாங்க இருக்கு. நிறைய பேர் எங்கிட்ட குறை சொல்றாங்க, ஏன் மலையாள தமிழ் படத்துல இல்லையா அப்படின்னு கேட்டால், இதே மாதிரியான கான்செப்ட்ல தமிழ் படங்கள் நிறைய வந்திருக்கு. ஆஹ் காஞ்சனா, அரண்மனை, இந்த மாதிரியான படங்கள் எல்லாமே வந்திருக்கு. பேய்கள் சக மனிதனோட வாழ்ற மாதிரியான ஒரு வாழ்க்கையை வந்திருக்கு. ஆனா எல்லாமே பழிவாங்கக்கூடிய படமா படமாகவும் ரத்த களரியாகவும் வன்முறையாகவும் வக்கரத்தோட உச்சமாகவும் தான் இருக்கும். இந்த படம் அப்படியெல்லாம் கிடையாதுங்க. ரொம்ப ஜாலியா, ரொம்ப ஃபன்னியா, கடைசியில நெகிழ வைக்கக்கூடிய படமா தான் இருக்கு. இத்தனைக்கும் பேய்க்கான பிளாஷ்பேக் கூட எப்படின்னா ரொம்ப அழகா ஒரு கவிதை மாதிரி தான் இருக்கும். கெட்டவங்கன்னு யாருமே கிடையாது. அதான் இந்த படத்தோட ஹீரோவை பொறுத்த வரைக்கும் கடவுள் நம்பிக்கையே கிடையாது. கடவுள் நம்பிக்கை கூட இல்லாத ஒருத்தன்ட்ட பேயோட நம்பிக்கை வந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? ரொம்ப அழகா எடுத்திருப்பாங்க. பேயும் பயப்படும், அவனும் பயப்படுவாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து பேய் படத்தை பார்ப்பாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன கியூட்டா அழகான விஷயங்களை மட்டுமே கொண்டு போயிருப்பாங்க. பெருசா கதைகள் அப்படின்னு எதுவுமே கிடையாது. பட் நீங்க ஒரு தடவை படத்தை ஆன் பண்ணிட்டீங்கன்னா முடிச்சிட்டு தான் வைப்பீங்க. இந்த படத்துக்கு எப்படி விமர்சனம் சொல்லலாம்னு பார்த்தா, என்னோட நான் ஃபேமிலியாக தான் படம் பார்த்தோம். என் பெரிய பொண்ணு இந்த மாதிரி ஒரு பேய் இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும்லப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. என் சின்ன பொண்ணு அழுதுகிட்டே இருந்து, நான் பேயா இருந்தா இன்னும் அழகா இருக்கும்ல அப்படின்னு சொன்னான். அந்த அளவுக்கு ரொம்ப அட்டாச் பண்ண ஒரு படம். ரொம்ப வன்முறையோ இல்லை பயங்கரமான ஆக்ஷனோ இல்லை பயங்கரமான காமெடி இப்படிலாம் எதிர்பார்த்துட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த படம் உங்களை ஏமாற்றும். அதை தாண்டி ஒரு அழகான மெலோ ட்ராமா பார்க்குறோம். படம் முடிஞ்சதுக்கப்புறம் நமக்குள்ள ஒரு சின்ன நெகிழ்ச்சி உருவாகும் அப்படின்னா இந்த படத்தை கண்டிப்பாக பாருங்கள். தமிழ் டப்பிங்லேயும் இருக்குது. தமிழ் டப்பிங் நல்லாவே இருக்குது. ஸோ பாருங்கள். பார்த்துட்டு நான் ஃபீல் பண்ண அளவுக்கு உங்களுக்கு அந்த படம் ஒர்க் அவுட் ஆயிருக்கா அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். உங்களுடைய கமெண்ட்டுகளுக்காக காத்திருக்கிறேன். நன்றி.